தூத்துக்குடி நெல்லை மாவட்டத்தில் இருந்து தாமிரபரணி ஆற்றில் சுமார் எழுபதாயிரம் கன அடி தண்ணீர் கரை உணர்ந்து ஓடுவதால் சிறுவைகுண்டம் அணைக்கட்டு பகுதியில் இருந்து சுமார் இருபத்தி ஆயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தகவல் தாமிரபரணி கரையோரப் பகுதியில் அபாயகரமான சூழல் உள்ளதால் தாழ்வான பகுதிகளில் உள்ள சிறுவைகுண்டம் மற்றும் ஏரல் தாலுகா பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பாதுகாப்பாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள நிவாரண முகாம்களுக்கு செல்ல அறிவுரை தூத்துக்குடி நெல்லை தென்காசி மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு கடந்த இரண்டு நாட்களாக பலத்த மழை பெய்து வருகின்றது அதிலும் குறிப்பாக தாமிரபரணி கரையோர பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருவது மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பெய்த பலத்த மழை காரணமாக நெல்லை மாவட்டத்தின் அணைகளின் நீர்மட்டம் கிடுகிடு என உயர்ந்துள்ளது அணைகளிலிருந்து உபரி நீர் திறக்கப்பட்டு வருகின்றன இதன் காரணமாக நெல்லை மாவட்டத்திலிருந்து தாமிரபரணி ஆற்றில் மழைநீர் மற்றும் அணைகளிலிருந்து திறக்கப்படும் நீர் என சுமார் எழுபதாயிரம் கன அடி தூத்துக்குடி மருதூர் அணைக்கட்டு வழியாக தாமிரபரணி ஆற்றில் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு செல்கின்றது இதன் காரணமாக வெள்ளம் கரை புரண்டு ஓடுகின்றது இதனையடுத்து தாமிரபரணி கரையோர பகுதியில் கருங்குளம் சிறுவைகுண்டம் உள்ளிட்ட பகுதிகளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் அதிகாரிகளுடன் சென்று தாமிரபரணி ஆற்றின் நீரின் வரத்து குறித்து கேட்டறிந்தார் இதனைத் தொடர்ந்து தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களை பாதுகாப்பாக நிவாரண முகாம்களில் தங்க வைத்து அவர்களுக்கு உணவு வழங்க உத்தரவிட்டார் இதனையடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கூறுகையில் நெல்லை மாவட்டத்திலிருந்து தாமிரபரணி ஆற்றில் சுமார் எழுபதாயிரம் கன அடி தண்ணீர் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது இதன் காரணமாக தூத்துக்குடியில் தாமிரபரணி ஆற்று பகுதியில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகின்றது சிறுவைகுண்டம் அணை பகுதியில் இருந்து சுமார் இருபத்தி ஆறாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது மேலும் தொடர்ந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தாமிரபரணி ஆற்றில் மழை வெள்ளம் வருவதை கண்காணித்து வருகின்றனர் என கூறினார் இவ்வாறு தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி ஆற்றுக்கரையோர பகுதியில் அபாயகரமான சூழல் உள்ளதால் சிறுவைகுண்டம் தாலுகா மற்றும் ஏரல் தாலுகாவில் தாமிரபரணி கரையோர வசிக்கும் கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஆங்காங்கே அமைக்கப்பட்டுள்ள நிவாரண முகாம்களுக்கு பாதுகாப்பாக சென்று தங்க வேண்டுமென அறிவுரை வழங்கினார் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் மழை வெள்ள கண்காணிப்பில் ஈடுபட்டு வருவதாக அவர் தெரிவித்தார் சீவை உண்ட அணைக்கட்டில் இருக்கோம் இப்பொழுது இங்கே வந்து இருபத்தி ஆறாயிரம் கண்ணாடி தண்ணி வந்து வந்துட்டு இருக்கு அதுலேருந்து வெளியேற்றிருக்கோம் ஆக்சுவலாக வந்து திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தென்காசி மாவட்டத்தில் அதிக மழை பெஞ்ச காரணத்தினால அங்கிருந்து ஐம்பத்தி ஐயாயிரம் அடி தண்ணி வந்து இப்பொழுது சித்தமல்லி அணைக்கட்டு பகுதியில் வர்றதா தகவல் வந்திருக்கு அந்த தண்ணி நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய பகுதிக்கு வந்து சேர்றதுக்கு மருதூர் அணை கட்டு வந்து சேர்றதுக்கு இன்றும் வந்து ஒரு மூணுல இருந்து நாலு மணி நேரம் ஆகும் அப்படி வர்ற பொழுது அதுக்கு அதுக்கு பிறகு இங்க சீவகம்னு வர்றதுக்கு ஒரு ஐந்து மணி நேரம் ஆகும் ஒட்டுமொத்தமான இந்த நேரத்துக்குள்ள அப்ப வர்றப்ப நம்மளுக்கு அதோட சேர்த்து சித்தாறு அப்படின்னு சொல்லக்கூடிய குற்றாலம் பகுதியில இருந்து வரக்கூடிய சித்தாறு பகுதியிலிருந்தும் ஒரு இருபதனாயிரம் கன அடி தண்ணி நம்மளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு எனவே அங்கிருந்து வரக்கூடிய வர்ற சர்பேஸ் ரெண்ட் எல்லாம் சேர்த்தோம்னா ஒரு எழுபதினாயிரம் அடிக்கு மேலே தண்ணி வந்து நம்ம தாமிரபரணி ஆற்றில தூத்துக்குடி மாவட்டத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு எனவே வந்து இது ரொம்ப அபாயமான ஒரு சூழல் இது இந்த சூழலில் தாழ்வான பகுதிகள்னு சொல்லி சில பகுதிகளில் நம்ம ஸ்ரீவைகுண்டம் தாலுகா மற்றும் ஏரல் தாலுகாவில வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம் அந்த தாழ்வான பகுதிகளில் வசிக்கக்கூடிய பகுதிகள் குறிப்பா குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் இருக்கக்கூடிய கலியாவூர் அகரம் முத்தாளங்குறிச்சி ஆறாம் பண்ணை முரப்பநாடு கோவில்பத்து ஆடிக்குடி அஹ் பொன்னங்குறிச்சி ஆழ்வார்தோப்பு புதுக்குடி ஆகிய இந்த ஊர்களில் இருக்கக்கூடிய மக்கள் தாழ்வான பகுதியில் இருக்க மக்கள்லாம் உடனடியா வந்து நிவாரண முகாம்கள் ரிலீஃப் சென்டர்ஸ்க்கு பாதுகாப்பான இடங்களுக்கு உடனடியா போகணும் இத இதே மாதிரி ஏரல் தாலுகால இருக்கக்கூடிய கீழப்பீடாகை கஸ்பா மங்களங்குறிச்சி ஏரல் டவுன் பஞ்சாயத்து மற்றும் உமரிக்காடு முக்காணி பழைய காயல் புல்லாவளி ஆதிநாதபுரம் ஆழ்வார் திருநகரி அழகிய மணவாளபுரம் பால்குளம் கேம்பல் பாத்து தென்திருப்பேரை மாவண்டி மாவடிப்பண்ணை ராஜாபதி பாராவல்லான் மானதி அன்று குருக்காத்தூர் செய்து சேது சேது கவிதா இந்த ஊர்களில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பாதுகாப்பான இடங்களுக்கு போகணும் தாழ்வான பகுதியில் பாதுகாப்பான இடங்களுக்கு ஆண்டு வந்த ஒரு ஒரு பெரிய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து இப்பொழுது வந்து நிலைமையை உணர்ந்துட்டு உடனடியா வந்து ரிலீஃப் சென்டருக்கு போகணும்னு நான் வந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கிறேன் இப்போ வந்திருக்கக்கூடிய தண்ணியை வந்து நம்ம வாட்டர் ரிசோர்சஸ் டிபார்ட்மெண்ட் பொதுப்பணித்துறையினர் வந்து கண்காணிச்சு சரியான விதத்துல வந்து எந்தெந்த பகுதிகளுக்கு தண்ணியை நிறுத்தணும் அல்லது விடணும் அப்படிங்கறத முடிவு பண்ணி இப்ப ஒட்டிட்டு இருக்காங்க இந்த வெள்ள அபாய எச்சரிக்கை அனைவரும் வந்து சீரியஸா எடுத்துட்டு யாரும் வந்து இந்த நீர்நிலை பகுதிகளுக்கு போக வேண்டாம் அதே மாதிரி சிறுவர்கள் மற்றவர்கள் பெரியவர்கள் யாருமே வந்து இதுல நீர்ல இறங்கி குளிக்கிறதோ மீன் பிடிக்கிறதோ விளையாடுறதோ இந்த மாதிரி பணிகள் வேண்டாம் இப்பொழுது வீடுகள்ல இருக்கக்கூடிய மக்கள் வெள்ளம் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம போயிடுறது நல்லது இன்னும் நம்மளுக்கு ஒரு ஒரு மூணுல இருந்து ஐந்து மணி நேரம் டைம் தான் இருக்கு அந்த டைத்துக்குள்ள நம்ம பாதுகாப்பான இடங்களுக்கு போகணும் என்று அனைவரையும் நான் கேட்டுக்கிறேன் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்